Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாத பலன்கள், அது தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 16/12/2024 அன்னைக்கு மார்கழி மாதம் பிறக்குது. இந்த மார்கழி மாதம் இருக்கக்கூடிய நாட் அப்படின்றது 13/1/2025 வரையிலும் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது எம்பெருமான் இறைவனுக்குண்டான மாதம், கிருஷ்ணனுக்குண்டான மாதம், ஈஸ்வரனுக்குண்டான மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சில பேர் வழக்கு மொழியில் மார்கழி மாதத்தை பீடை மாதம் அப்படிம்பாங்க. பீடை மாதம் கிடையாது, தனுர் மாதம். தனுர் அப்படின்னாலே எம்பெருமான் சிவபெருமானுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் எம்பெருமான் கிருஷ்ண பகவானுக்கும் உகந்த மாதம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்தில் பக்கத்தில் உள்ள கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க வாழ்வாங்கு வாழலாம். கடந்த காலகட்டங்களில் நாம் தென்னுக்கு தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் அத்தனையுமே போகக்கூடிய காலகட்டம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்தில் பொறுத்தளவுக்கு இதற்கு முந்தையமான கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்கள். எம்பெருமான் ஐயப்பன் கன்னிமூல கணபதி பகவான் இருக்கக்கூடிய மாதம், விரதம் இருக்கக்கூடிய மாதம். இந்த விரதம் இருக்கக்கூடிய மாசத்துல காலையில நிர்மால்ய நேரமான 4லேருந்து 6க்குள்ளார, தமிழ்நாட்டில் சொல்லக்கூடியது பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 6ல அதிகாலையில் எழுஞ்சு பச்சை தண்ணியில் குளிக்கும் பொழுது உடம்பு மைமறந்து தெய்வத்தோட சங்கமமாகக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் பொறுத்தளவுக்கு நமது அனைத்து கோயில்கள்லையும் திருப்பாவை திரும்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருத்தவங்க வீட்லேயும் சரி, யார் ஒருத்தங்க காதுலையும் சரி, திருவெம்பாவையும் திருப்பாவையும் கேட்டோம்னா அந்த ஆத்மாவானது பரமபத வாசலுக்கு உண்டான அத்தனை பாவங்களையும் போக்கி நல்ல நிலை அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் மாதம். இந்த தனுர் மாசத்துல பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
மாதம் பிறக்கிறது அப்படின்றது 16/12/2024 தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டம். அடுத்தது 17/12/2024 எம்பெருமான் ரமண பகவானுடைய 145வது ஜெயந்தி நாள். அதுக்கு அடுத்தது 18/12/2024 சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் சந்திரனுக்கு எம்பெருமான் விநாயகர் சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நாம் அருகில் உள்ள விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர், அபிஷேக திரவியங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணி அவருடைய மேனியில பட்ட ஜலத்தை குடித்தோம்னா, அபிஷேக ஜலத்தை குடித்தோம்னா நாம் தெரிந்து தெரியாமல் செய்கின்ற அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 27/12/2024 காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி ஆராதனை திருவிழா தொடங்கக்கூடிய நாள். 28/12/2024 ஒரு பிரதோஷம் பார்க்கறது அப்படின்றது, பிரதோஷம் அட்டன் பண்ணுறதுன்னு ஒரு வேற, சனி பிரதோஷம் அட்டன் பண்ணுறதுன்றது வேற. சனி பிரதோஷத்தில் நாம் கலந்துக்கிட்டோம்னாக்க 100 பிரதோஷத்துக்கு கலந்துக்கிட்ட புண்ணியம் கிடைக்குமா? புண்ணியம் கிடைக்கும். பிரதோஷம் அப்படின்னாக்க எம்பெருமான் ஈசன் ஆழகால விஷத்தை அறிந்திட்டு தாயார் மடியில படுத்திருந்த நேரம், அதுக்கு பிரதோஷ நேரம்னு பேரு. பிரதோஷ நேரத்துக்கு போறது ஒவ்வொரு பிரதோஷமும் நாம் அட்டன் பண்ணினோம்னாக்க திருமணமாகாத ஆணுக்கும் சரி, திருமணமாகாத பெண்ணுக்கும் சரி, திருமண தடங்கல்கள் விளக்கக்கூடியது பிரதோஷம். அதுவும் சனி பிரதோஷம் 100 பிரதோஷம் அட்டன் பண்ணத்திற்கு சமமானது சனி பிரதோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 30/12/2024 எம்பெருமான் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி, அனுமனுடைய பிறந்த நாள் அப்படின்றது 30/12/2024. தன்னுடைய பலம் யாருக்கும் தெரியாது, அந்த தன்னுடைய பலத்தை உணர்த்தின எம்பெருமான் ராமர் உணர்த்தியது எம்பெருமான் ஸ்ரீ அனுமார். அனுமார் பிறந்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அப்படின்னு பேரு. அடுத்தது 2/1/2005 ஸ்ரவண விரதம். இருக்கிறதுலே முக்கியமானது திருவோண விரதம், ஸ்ரவண விரதம். திருவோண விரதம் கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில உள்ள அத்தனை பாவங்களும் போகக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 10/1/2021 25 என்ன அப்படின்னாக்க வைகுண்ட ஏகாதசி, பரமபதவாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். எம்பெருமான் பெருமாள் கோயிலில் அத்தனை கோயில்களையும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிர்மால்ய நேரமான 4லேருந்து 6க்குள்ளார சொர்க்கவாசல் திறப்பாங்க. சொர்க்கவாசலுக்கு யார் ஒருத்தங்க காலடி மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சோ தெரியாமோ செய்த பாவங்கள் அத்தனையும் போயிட்டு எம்பெருமான் விஷ்ணுவோட பரமபத வாசலுக்கு போகக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி. அடுத்தது 12/1/2025 ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள். சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆருத்ரா தரிசனம்ன்றது நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். மற்றும் 5 சிவஸ்தலங்களையும் பஞ்சபூத ஸ்தலங்களையும் அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 12/1/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 13/1/2025 ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது போகி பண்டிகை. ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்துல எம்பெருமான் சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது, அவருடைய நடன சொரூபத்தை செரிக்கக்கூடிய நாள் ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மார்கழி மாசம் பிறக்கிறது. இந்த மார்கழி மாசம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்றத பார்ப்போமா? குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவான் கர்க்கடகத்துல வக்ரகதியில நீச்சம் அடைஞ்சு இருக்கார். அதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும், தனுர் மாசத்திற்கே உண்டான சூரிய பகவான் தனுர் ராசியிலையும், எம்பெருமான் சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது மகரத்திலையும், ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்துல வக்ர நிவர்த்தியாய் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் ராகு வீற்றிருக்கிறார். இந்த ராகுக்கு கோதண்ட ராகுன்னு பேரு. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த மாசத்துல வசந்த நாள்ல இந்தந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்துல பிறக்கக்கூடியது மார்கழி மாசம். நாம எப்பொழுதுமே பலன் சொல்லக்கூடியது அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு சொல்றோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன், சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இவங்களோட மூமெண்ட்டை வச்சு சொல்லக்கூடியது 30 நாளைக்கு என்ன பலன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான அங்கார பகவான் கடகத்துல நீச்சமடைஞ்சு வக்ரமாயி நிற்கிறார். இந்த காலகட்டங்களில் எப்போதுமே ராசிநாதன் நீச்சமடைஞ்சு வக்ரமடைகிறது அப்படின்றது சிறப்பு கிடையாது. அதனால உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய மாதம் இந்த மார்கழி மாதம். இதை தவிர தனக்காரகனான குரு பகவான் 2ஆம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால குடும்பத்திலையும் சரி கணவர் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்தோம்னா கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அடுத்தது ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் அதீத தைரியம் கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். 6ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல ரண ரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாதம். அதுக்கடுத்தது பார்த்தோம்னா புத பகவான். புத பகவான் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்துல புத பகவான் இருக்கிறார். புதன் அப்படின்றது கல்விக்காரகன். கல்விக்காரகனான புதன் 8ஆம் இடத்துல மறைஞ்சா மேஷ ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி, ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி, கல்வியில இதுவரை கடந்த காலகட்டங்களில் இருந்த ஞாபக மறதி விலகக்கூடிய காலகட்டங்கள்.
கல்வியில் வேண்டிய இடத்துல விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய கோர்ஸ் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற முயற்சி எடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க் வாங்கி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் சூரிய பகவான் இருக்கிறது தனூரில் இருக்கார், இதில் இருக்கார், குருவோடைய வீட்டில் இருக்கார். அப்போ சூரிய பகவான்றது ஆத்மகாரகன். ஆத்மகாரகன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். 5க்கு உண்டான சூரிய பகவான் 9ல ஏறி இருக்கிறார். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத மேஷராசி என்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் அதிபதி 9ல ஏறி இருக்கார். அதே போல கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு இதுவரை தடையும் தாமதமும் ஆகிக்கிட்டு இருந்த உத்தியோகத்தில் உண்டான ப்ரமோஷன் கிடைக்காம இருந்துச்சு, பணவரவு வராமல் இருந்துச்சு, கான்ட்ராக்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை அன்பர்களுக்கும் பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக நிரந்தரமான நீண்ட வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் உடல்நிலையில இந்த கடந்த காலகட்டங்களில் 8ஆம் இடத்துல இருந்த சூரியன் 9ஆம் இடத்துக்கு வந்ததுனால தகப்பனுடைய உடல் நலத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி தகப்பனுடைய ஆரோக்கியம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள், தகப்பனுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். இதை தவிர நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழிலில் இதுவரை இருந்த இறக்கம் மாறி ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால தொழிலில் கடுமையான உழைப்பு கொடுக்க வேண்டிய வரும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியே இருக்கிறதுனாலையும் அதனால் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் சின்ன சின்ன முடக்கங்களும் குழப்பங்களும் இருக்கும். ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்ரகதியில நீச்சம் அடைஞ்சி சனி பகவானை பார்க்கறதுனால அதிகமான உடல் உழைப்பு கொடுக்க வேண்டிய வரும். மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். கீழே உள்ள வேலை பார்க்குறவங்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆனாலும் இந்த கருத்து வேறுபாடுகள் சுமூகமாக தீர்க்கப்படும். இருந்தாலும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். யாருக்கும் வாக்கு, வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு கொடுக்காம இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இதை தவிர பொறுத்தளவுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல தொழில் செய்கிறதுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேலும் மேலும் பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சினிமா தொழிலில் இருக்கிற அத்தனை நடிகர்களுக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த வாய்ப்புகள் மறைஞ்சிருந்துச்சு. அந்த மறைந்திருந்த வாய்ப்புகள் இப்போ கிடைக்கக்கூடிய காரணகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். இதன் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மார்கழி மாதம். 12ஆம் இடத்துல இருக்கின்ற ராகு பகவானானவர் கோதண்ட ராகுவா ஆகிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதுக்கும் சரி, தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் சரி, தொழில் சிறப்பாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி பார்த்தோம்னாக்க 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக நிரந்தர தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடியது. அதற்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். சந்திராஷ்டம தினங்களில் என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள். அப்போ அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 27/12/2024 மற்றும் 28/12/2024 மற்றும் 29/12/2024 இந்த 3 நாளுமே சுபகாரியங்கள், வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படி நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் ஈஸ்வரனுக்கு உண்டான வாகனமான காளைக்கோ அல்லது பசுவுக்கோ அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூஷ்மநாதன் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகன் வணங்க வேண்டிய தெய்வம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலை தொடர்ந்து 5 செவ்வாய்க்கிழமை வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? விலகும். ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னா மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கிற திருமண தடை தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற தை மாதம் வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கின்ற மாணவர்களுக்கு அது லோயர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் இதுவரையிலும் ஏற்பட்டிருக்கிற தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு தொடர்புடைய வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பணவரவும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு பதவி உயர்வு பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் வேலையில் பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர தொழில் முனைவோர்களுக்கும் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கும் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் ஏற்றமான நாளாக இருக்குமா, ஏற்றமான மாதமாக இருக்கும். அப்போ மார்கழி மாதத்தை டோட்டலாக சொல்லணும்னாக்க இந்த மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம் சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.